ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? சென்னைக்கு வந்திருக்கேங்க. சென்னைக்கு வந்து adyar பத்மநாபா டெம்பிளுக்கு போக போகிறேன். எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் அவர் பத்மநாபர். அதனால் அவரை பார்க்காம சென்னையிலேருந்து வெளியில் போகக்கூடாது. அதனால் பத்மநாபா கோயிலுக்கு போகிறேன். முடிஞ்சால் நான் பத்மநாபா கோயிலில் வீடியோ எடுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்லேயும் சிக்ஸ்டிலையும் அந்த டைமில் கட்டினது. நம்ம கேரளாவில் இவங்க இருக்காங்க இல்லையா, திருவனந்தபுரம் அந்த பத்மநாபா கோவில், அந்த ட்ரஸ்டி அது சொல்ல வரல, அந்த ராஜாக்களோட வம்சம் இருப்பாங்க இல்லையா, அவங்க பிள்ளைங்க அவங்கெல்லாம் சேர்ந்து கட்டின கோவில். அதுமாரி adyar பீப்புள் எல்லாம் சேர்ந்து தான் அது நடத்திட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் ரொம்ப க்ளீன், ரொம்ப அழகாக இருக்குங்க. நான் சென்னையில் இருக்க வரைக்கும் டே வீக்லி த்ரீ டேஸ் அங்கே போயிடுவேன். அப்படியே மெய் மறந்து நான் உட்காந்துருப்பேன். அனந்த பத்மநாபரை பார்த்துட்டு அப்படியே மயக்கத்தில் உட்காந்துருப்பேன். நான் அங்கே போக போகிறேன் அவரை பார்க்குறதுக்கு. அவரை போய் விசிட் பண்ணிட்டு வரலாம், வாங்க பார்க்கலாம். அனந்த பத்மநாபர் கோயில் வந்து அவ்வளோ க்ளீனாக ரொம்ப டிசிப்ளின்டாக இருக்குங்க. அங்கே போனாலே நம்மளுக்கு அந்த கோவிலில் போயிட்டு அந்த கஜ கஜன்ட்டு அதெல்லாம் என்ன கூட்டமாக இருந்தாலும் ஏன்னா ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும். சாமி கும்பிட்டு அப்படியே அங்கே உட்காந்தோம்னா நம்மளோட மெய் மறந்து அப்படி உட்காந்துருக்கலாம். சாமி கும்பிட்றதுக்கு போனால் நீங்களும் வாங்க, என்னோட சேர்ந்து சாமி கும்பிடலாம் வாங்க. நான் எவ்வளோ தூரத்துக்கு எடுப்பேன்னு எனக்கு தெரியாது, எடுக்கக்கூடாது, நான் எடுக்க மாட்டேன். சில சமயத்தில் காட்டுறேன். நான் உற்சவம் இந்த டைமில் நடந்துட்டுருக்கோம். இனி உற்சவம் டைமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். கோவில் எடுக்கக்கூடாது, அதனால் நான் எடுக்கிறேன். பெரிய கோவில். இருக்கும். இதுதான் சொர்க்கவாசல். மரம் பாருங்களேன், எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? நூறு வருஷம் ஆன மரம், எவ்வளோ பெருசு இருக்குல்ல. வருவேங்க மணிக்கணக்கில் எங்கள் கோயிலில் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போவேங்க. அந்த ஞாபகம் தான் எனக்கு. கரெக்டாக கோவில் மூடுற நேரம் ஆயிடுச்சு. வந்துட்டு சாமி கும்பிட்டு போகிறேங்க.